அஹ் கரூர் பிரச்சாரத்துல வந்து லாஸ்டா அதுல நாற்பத்தோரு பேர் வந்து இறந்தாங்க. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டுமே எந்தெந்த இடத்துல இது மாதிரியான மக்களால் மக்களுக்கு ஏற்பட்ட விபத்து அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஜூன் எட்டு அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பதியில எட்டு பேர் இறந்தாங்க, சாரி ஆறு பேர் இறந்தாங்க. ஜூன் இருபத்தி ஒன்பது வந்து பிரக்யராஜ் மகாமகத்துல வந்து முப்பத்தி ஏழு பேர் அதுல பலி. அதே மாதிரி இப்போ நீங்க வந்து பிப்ரவரி பதினஞ்சு பிப்ரவரி பதினஞ்சுல வந்து டெல்லி ரயில்வே நிலையத்துல வந்து பதினேழு பேர் பலியானாங்க. அப்புறம் ஜூன் மே மாசத்துல வந்து கோவாவில் உள்ள வழிபாட்டு தலத்துல நிறைய பேர் பலியானாங்க. ஜூன் ஃபோர் வந்து ஆர்சிபி கோப்பை வென்றதுக்காக ஊர்வலம் நடத்தினாங்க, அதுல பதினோரு பேர் பலி. அதே மாதிரி இப்ப லாஸ்டா நடந்த கரூர் ஆஹ் தமிழக வெற்றி கழக பிரச்சார கூட்டத்துல வந்து நாற்பத்தோரு பேர் பலி. இப்ப கையஸ்டா இந்த பலியோட எண்ணிக்கை தான் இதுவரை நடந்ததுலேயே அதிகம். இது வந்து மக்களால் மக்களுக்கு ஏற்படுற விபத்து.